தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மத்திய அரசின் அடக்குமுறையை கண்டித்து Sivagangai மாவட்டம் தேவக்கோட்டையில் காங்கிரசார் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மத்திய அரசுக்கு எதிரான இந்த போராட்டம் திடீரென Sivagangai காங்கிரஸ் எம்பி கார்த்திக்கு எதிரான போராட்டமாக மாறியது. மோடிக்கு நிகரான தலைவர்கள் யாருமே இல்லை என கூறிய கார்த்தியை காங்கிரஸை விட்டு நீக்க வேண்டும் என கட்சி தலைமையை மாவட்ட நிர்வாகிகள் வலியுறுத்தினர்.
ஒரு கொடியேற்று விழா நிகழ்ச்சி நடந்தது. அந்த கொடியேற்று விழா நிகழ்ச்சியை பொறுத்துக் கொள்ள முடியாமல் நமது நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் என் மீது திருப்பத்தூர் காவல்துறை அலுவலகத்தில் ஒரு புகார் மனுவை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை அவர்கள் சற்று உற்று நோக்கி பார்க்க வேண்டும். அவர்கள் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் தந்தி டிவியிலே ஒரு பேட்டியை தருகின்றார்கள். நரேந்திர மோடிக்கு எதிர்ப்பா அவருக்கு எதிர்த்து நிற்பதற்கே இந்தியாவிலே யாரும் இல்லை என்கின்ற மாதிரி கார்கேக்க இருக்கிறதா என்றால் இல்லை என்கின்றார்கள். ராகுல் காந்தி என்றால் இருக்கே இல்லை என்கின்றார்கள். ஏன் அந்த மாதிரி அவல நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள் என்பது எங்களுக்கு புரியவில்லை. இவற்றையெல்லாம் நமது காங்கிரஸ் கட்சி தலைமை அவற்றை கண்காணிக்க வேண்டும். அவற்றை அவர்கள் மீது என்ன எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கிற பிஜேபி அடக்குமுறை அரசை கண்டித்து நரசிம்மராவ் மோ மோடியினுடைய அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். எந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்றத்திற்குள்ளே இல்லாமல் வெளியேற்றிவிட்டு அவர்கள் தீர்மானத்தை நிறைவு செய்திருக்கிறதை இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே அனைவரும் நம்முடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை பிரதமராக்க கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும், காங்கிரஸ் கட்சியை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இங்கு இருக்கக்கூடிய அனைத்து காங்கிரஸ்காரர்களும் அன்பான ஒரு வேண்டுகோளையும் இந்த நேரத்திலே தெரிவிக்கிறோம். நம்முடைய எதிர்கால பிரதமர் ராகுல் காந்தி அவர்கள் வர வேண்டும் என்று அனைத்து காங்கிரஸ் தொண்டர்களுடைய உள்ளங்களில் இருந்து வருகின்ற வார்த்தைக்கு எதிராக Sivagangai நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய Karti Chidambaram அவர்கள் தொடர்ச்சியாக கார்த்தி ப சிதம்பரம் ராகுல் காந்தியை ஏன் சிறந்ததான பிரதமராக வர முடியுமா என்று சில தினங்களுக்கு முன்னால் கேட்ட பேட்டியிலே முடியாது, மோடிக்குத்தான் அந்த அருகதை உண்டு என்ற தோணியிலே அவர் பதிலளித்தார். அதை போல அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் கார்கே அவர்களை வர முடியுமா என்று நிருபர் கேட்டதற்கு அதற்கு ஒரே தகுதியானவர் மோடிதான் என்று கூறுகிறார். அப்படி என்றால் அவர் வந்து காங்கிரஸ் கட்சியை விட்டு பிஜேபியிலே தான் இருக்க வேண்டுமே தவிர காங்கிரஸிலே இருக்க வேண்டிய அவசியமில்லை. இது அகில இந்திய காங்கிரஸ் தலைமை உடனடியாக நடவடிக்கை எடுத்து பிரதமராக வர வேண்டும். ராகுல் என்பதற்கு எதிர்கருத்தை அவர் கூறக்கூடாது. அப்படிப்பட்டவரை இந்த கட்சியை விட்டு நீக்க வேண்டும். எதிர்காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அவருக்கு சீட்டு கொடுக்கவே கூடாது. இனி தொடர்ந்து அவர் இப்படி பேசினா அவரை வன்மையாக கண்டித்து Sivagangai மாவட்டம் முழுதும் அனைத்து இடங்களிலும் தொடர்ந்து உண்ணாவிரதத்தையும் இருப்போம் என்று இன்றைக்கு இந்த தியாகிகள் பூங்கா முன்பாக வீர சபதம் ஏற்று தெரிவிக்கிறோம்.